ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி லக்கண கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி என்ற பதிவு தானே. இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர 12ஆம் பாவமான 12ஆம் ராசியான சிம்ம ராசின்னு பதிவாகும். இந்த சிம்ம ராசியில் உங்களுடைய புத்திநாதனை ராகு பகவான் எப்படி பயணிச்சு அங்குள்ள நட்சத்திர சாரத வழியாக எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாக. இந்த பதிவானது கன்னி லக்கண கன்னிராசிக்காரர் தான் இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாதுங்க. நீ கன்னி லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக இந்த பலனை பார்க்கலாம், சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போ எத்தனை கோடி தசாபதினு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் தசையானது 3 கோடி 8 கோடியும் திசைங்க. அப்போ புத்தியானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு புத்திங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது எத்தனை நாட்கள் செயல்பட்டு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசையானது உங்களுக்கு 7 ஆண்டு காலம் வரையும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ராகு திசையில் இந்த செவ்வாய் திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடமும் 18 நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு எண்ணி வர 12ஆம் பாகமான சிம்மராசி நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? மகம் 1 2 3 4 பாதம் இருக்குது, பூரம் 1 2 3 4 பாதம் இருக்குது, உத்தரம் பாதம் இருக்குது. மொத்தம் உத்தரம் 1ஆம் பாதங்க. அப்போ வந்து 9 பாதம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து மகம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகி ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து புத்தி நடத்தில் என்ன பலன் அளிப்பார் பார்ப்போம். இந்த இடத்துல என்ன பண்ண சம்மந்தப்படுதுங்க? 12 சம்மந்தப்படுது, கேது சம்மந்தப்பட்டு, ராகு சம்மந்தப்படுறாருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா திசையை பார்த்தீங்கன்னா 3 கோடி 8 கோடி திசை. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி புத்தியில் நம்மளுக்கு என்ன தான் நடக்குதுன்னே தெரியாத புரியாத புதிராகவும் இடம் விட்டு இடம் மாறினாலும் எங்கே போய் நின்னாலும் நம்மளுக்கு ஏதோ ஒரு உடல் பீடை, நம்மளை சுற்றி அது இருக்கிற மாதிரி, நம்மளை ஏதோ பிடிச்சிருக்கிற மாதிரி, நம்மளை எதுவுமே ஃப்ரீனஸ் இல்லாமல் ஒரு தவிப்பாக தவிக்கிற மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தோஷமாக, 12 ராகு தோசை வேறு. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் நம்ம விட்ட குறை தொட்ட குறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா யார் யாருக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு அதாவது போன ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னாக்கா யார் யாருக்கெல்லாம் விரயம் பண்ணணுமோ, யார் யாருக்கெல்லாம் படுக்கறி சுகத்தை கெடுத்தமோ, ஒரு தூக்க போகத்தை கெடுத்தமோ, வீண் செலவு விரயத்தை பண்ண வச்சோமோ, ஓகேங்களா, அவங்களோட முயற்சிகளை நம்ம தெண்டம் பண்ணணுமோ அத்தனையும் பார்த்து நம்ம காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு அப்படியே வந்து நம்மளை ஒரு முடக்கடி பண்ணுங்க. அதே மாதிரி உண்டான வேலை தனத்தை காட்டுங்க, அதுக்கு உண்டான ஞானத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? நம்ம யாருக்கு என்ன பண்ணணுமோ நம்மளுக்கு இப்போ நடக்குதே இது அப்படின்னு இந்த நவத்தி கொண்டு போய் போதுமோன்னு ஆகி போயிருங்க. அப்போ இந்த நேரத்தில் ஊரு விட்டு ஊர் போய் கட்டாயம் போகக்கூடிய சூழ்நிலை தான் வருங்க. வீண் விரையும், தேவையில்லாத விரையும், தேவையில்லாத செலவு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாந்திரிகம் மந்திரம் கந்திரம் எது பண்ணாலுமே இந்த காலகட்டங்களில் பெருசாக யூஸ் இல்லாமல் தான் இருக்கும்போது பெரிய யூஸாக இருக்கிற மாதிரி இருக்காதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக செய்கிறத போய் நம்ம செயற்கையாக போகணும், செயற்கையாக பண்ணுறத போய் இயற்கையாக பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ ரெண்டுக்கும் மாறுபட்டு மாறுபட்டு நம்ம தோல்வியாகி தோல்வியாகி விரயமாயிட்டு இருக்கும். அதில் மீண்டு வரதுக்கு உண்டான சிரமமாக இருக்குங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. இப்போ அடுத்த சாரத்துக்கு போகலாம். இனி எவ்வளோ சொல்லலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க? பூரம் சாரம் இருக்குதுங்களா? இப்போ ஒரு பூரம் சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகிய ராகுபாணி பயணிச்சு என்ன பண்ணலாம் இப்போ பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 12 சம்மந்தப்படுது. அப்போ 2 9 சம்மந்தப்பட்டு அப்போங்களா 3 8 தசாநாதன் தசையில் ராகு வந்து 12ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டு அது பார்த்தீங்கன்னா 2 9 சம்மந்தப்பட்டு பயணித்து புத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்மளோட வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா லாங் டூர் போகிறது, லாங் தூரம் போய் அதாவது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் மற்றும் ஆலயம், அதாவது ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டுத்துறைக்காக போகிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சமூகத்தில் பெரிய ஒரு ஆளுங்களை பிடிச்சி மேலே வந்தலான்ட்டு போகிறது, அவங்ககிட்ட வந்து போய் அணுகிறது, நாடுறது, இந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அப்பாவை தேவையில்லாத உடல் பீடை, உடல் சோர்வு, அப்பாவோட சிகிச்சைக்காக நம்ம தூரத்து பயணம் போகிறது, தூரத்து பயணம் போயிட்டு செலவினம் பண்ணிட்டு வர்றது, அதுக்கு உண்டான விரயம் செலவு. ஓகேங்களா? ஊருக்குள்ளே பார்த்து பெரிய மனுஷங்க நம்ம காரியக்கர்த்தா இந்த மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட்டிங்காக போய் நம்ம நாலு அந்த பொழுது வேஸ்ட் பண்ணி நம்மளை பணத்தை விரைய பண்ணிட்டு அவங்க கூட போயிட்டு பயணிச்சுட்டு வர்றது, நம்ம குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு அப்படி போயிட்டு வர்றது, இல்லை ஒரு உயர்கல்விக்காக படிப்புன்னு செலவுக்காக நம்ம போயிட்டு வர்றது, அதாவது இப்போ படிப்பு வேலைக்கு பயணிச்சுட்டு அங்கே பயணி தோல்வியை நம்ம திரும்பி வர்றது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒவ்வொன்றும் மாறுபட்டு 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 நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறது, கிம்பளம் வாங்குறது, இந்த மாதிரி தொடர்புல நம்ம ஒரு வேலை போட்டில் இருந்தோம்னாக்கா அது நம்ம காலகட்டங்களில் ஏதோ ஒரு வகையில் பார்த்தா நம்ம நல்லபடியாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் காட்டியும் கொடுத்துருங்க. அதனால் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருக்கணும். அப்போ ஊரு விட்டு ஊர் மறைமுகமாக பண்ணும்போது, ரகசியம் பண்ணும்போது, உஷாராக பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெரிய பாதி கொடுக்காத ஒரு உலக லெவலாக கொண்டு போகிறதுக்குன்னா வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் தந்தை விஷயத்துலையும் அதே மாதிரி குடும்ப விஷயத்துலையும் ஓகேங்களா, இளைய சகோதர சகோதரி விஷயத்துலையும் உங்களுடைய ஆயுள் விஷயத்துலையும் பார்த்து உஷாராக சூதனமாக இருந்தீங்கன்னா நல்லது. ஓகேங்களா? சரி, அடுத்து அடுத்த அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குது? உத்தரம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ உத்தரம் சாரங்க பார்த்தீங்கன்னா 12 கோடி சாரத்துலேயே ராகு பகவான் பயணிக்கிறார். அப்போ 12 டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக இந்த அரசு தொடர்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக டிரான்ஸ்ஃபர் ஆகி ஊரு டு ஊர் கட்டாயம் போயிடுவாங்க. அங்கே போனாக்கா நம்மளுக்கு தேவையானது கிடைக்குமானா தேவையானது பெருசாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவாக தாங்க இருக்கும். தேவை இல்லாதது கிடைக்காது, தேவையில்லாத அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அப்போ ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு விரை, அதாவது புஷ்கர மாதம் வாங்குறாரு, ராகு வாங்குறாரு, 12 கோடி சார் புஷ்கர மாதம் வாங்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அதாவது அது தூரத்து பயணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், சின்ன சின்ன இக்குகளை அலைச்சலும் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தியாக மனப்பான்மையோட நல்ல தூய்மையான மனசுலோடு இருந்தோம்னா நம்ம பெருசாக பாதிப்பு வராதுங்க. அங்கே போய் நம்ம ஏதோ சோதனமாக ஏதோ அது நினச்சி ஏதோ பண்ணு நினச்சி ஒரு சோதனமாக இருந்தோம்னாக்கா நம்மளை ஒரு மாற்றி அமைச்சு கொடுத்துருங்க. ஓகேங்களா? அது சூரியனோட சாரம், புஷ்கர மாதம் விரையாதிபதியோட சாரம். அப்போ புஷ்கர மாதம் வாங்கியிருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா விரயத்தில் நம்மளுக்கு நல்லது நடக்கும். அப்போ நாம் நல்லபடியாக அணுகணும், நல்லபடியாக பயணம் செஞ்சு நல்லபடியாக அணுகணும்னாக்கா நம்ம சிறப்பு ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்டை கொடுக்குங்க. ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, நீ சிறப்பு பயணம் போய் சிறப்பு நல்லா சிறப்பாக வாழ்வு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.